بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அநியாயக்காரர்களின் இறுதி முடிவு எவ்வாறு அமையும் என்ற அந்த படிப்பினைக்குரிய விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக பன்னிரண்டு பகுதிகளாக பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடரில் அல்லாஹ்வுடைய தீனுக்கு அநியாயம் செய்து அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஆளாகிய மற்றொரு கூட்டமான சமூது கூட்டத்தார்கள் அவர்கள் செய்த அக்கிரமங்கள் என்ன, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பிடி எவ்வாறு இருந்தது என்ற விஷயங்களை நாங்கள் இங்கு பார்க்க இருக்கிறோம்.
Bayan World Islamic page.
சூரத்து ஷம்ஸ் என்ற அத்தியாயத்தில் ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும் பிதம்பிஹிம் ஃபசவ்வாஹா என்ற ஆயத்தினூடாக அல்லாஹு தாலா சமூது கூட்டத்தாரினுடைய பாவத்தை பற்றியும் அதற்காக ரப்பு அவர்களை பிடித்து எப்படி நிர்மூலமாக்கினான் என்ற விஷயத்தையும் அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான். இந்த சமூது கூட்டத்தார்கள் இவர்களை பற்றி இவர்கள் ஹிஜாஸுக்கும் தபூக்குடைய பகுதிக்கும் மத்தியிலுள்ள அல் ஹிஜ்ர் என்ற பிரதேசத்திலே தான் இவர்கள் வாழ்ந்தார்கள். இந்த நிகழ்ச்சியும் அங்குதான் நடந்தது. அல்லாஹு தஆலா வலகத் கஸ்ஸப அஸ்ஹாபுல் ஹிஜ்ரில் முர்சலீன், ஹிஜ்ர் வாசிகள் ரசூல்மார்களை பொய்ப்பித்தார்கள் என்று சொல்லுகிறான். இந்த சமூது கூட்டத்தார்கள் ஆது கூட்டத்தார்களை பற்றி ஏற்கனவே பேசினோமே, அந்த ஆது கூட்டத்தார்களுக்கு பிறகுதான் உலகத்துக்கு வந்தார்கள். அதற்கு ஆதாரம் வத்குரு இது ஜஅலக்கும் ஹுலஃபா மின் பஅதி ஆதி, ஆது கூட்டத்தாருக்கு பின்னால் உங்களை அல்லாஹு தஆலா பிரதிநிதிகளாக ஆக்கியதை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சமூது கூட்டத்தார்களுக்கு சொல்லுகிறார். இந்த சமூது கூட்டத்தார்களுடைய விசேடம் என்னவென்றால் அவர்கள் உடலால் மிக உயர்ந்தவர்களாகவும் நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டவர்களாகவும் இருந்தார்கள். எந்த அளவுக்கென்றால் அவர்களில் ஒரு மனிதர் முன்னூறு வருடம் முதல் ஆயிரம் வருடம் வரைக்கும் உலகத்தில் வாழ்பவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய கட்டடங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களில் ஒருவர் இந்த அளவுக்கென்றால் அவர்களில் ஒருவர் ஒரு உறுதியான வீட்டை கட்டுவார். அந்த வீடு, அவர் கட்டிய வீடு அவர் மௌத்தாக முன்பு இடிந்து விழுந்துவிடும் என்றால் அர்த்தம் என்ன? அந்த அளவுக்கு இவர்களுடைய ஆயுள் காலம் நீளமாக இருந்தது. பெரும்பாலும் ஒரு மனிதர் கட்டிய வீடு வீடு எளிய வெடிய இடிந்து விழ முன்பு அவர் உலகத்தை விட்டு போவதுதான் பொதுவான வழக்கம். ஆனால் இவர்கள் அப்படி அல்ல. இப்படியாக அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், தான் கட்டிய வீடு இடிவதனால் திரும்ப திரும்ப கட்ட வேண்டிய தேவை இருப்பதனால் இவர்கள் மலைகளில் வீடுகளை கட்ட வேண்டும் என்று நாடி அந்த மலைகளை குடைந்து அதிலே வீடுகளையும் மாளிகைகளையும் அமைத்துக் கொண்டார்கள். இதை பற்றி அல்லாஹு தாலா வசமூதல்லதீன ஜாபு ஸஹ்ர பில்வாத், மலைகளை குடையும் அந்த சமூது கூட்டத்தார்களை என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். மேலும் அல்லாஹ் சொல்லும்போது வபவ்வஅக்கும் ஃபில் அர்தி தத்தஹிதூன மின் சுஹூலிஹா குசூரா வதன்ஹிதூனல் ஜிபால புயூதா, பூமியிலே அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி உங்களுக்கு அமைவாக ஏற்படுத்தி தந்தான். அதனுடைய தாழ்நில பகுதிகளில் நீங்கள் மாளிகைகளை அமைக்கிறீர்கள், அதனுடைய மலைகளை நீங்கள் வீடுகளாக குடைகிறீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். மனிதர்களுடைய வழக்கத்தை போன்று அவர்களில் பெரும்பாலவர் பெரும்பாலானவர்கள் நிஅமத்துக்கு, அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துக்கு அடிமையானார்கள். நிஅமத்துக்கு நிஅமத்தை கொடுத்த நாயனுக்கு நன்றி கெட்டவர்களாகிவிட்டார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை அல்லாஹ்வுக்கு எதிராகவே பயன்படுத்த ஆரம்பித்தார். ஒரு அசரிலே பதிவு செய்யப்படுகிறது, இப்னு ஆதம் உகல்லிபுக ஃபீ நிஅமதி வ அன்த ததகல்லபு ஃபீ மாசியதி இஹ்தர் அன் அஸ்ரஅக பைன மஆசிக். ஆதமுடைய மகனே, என்னுடைய நிஅமத்திலே நான் உன்னை புரட்டுகிறேன், நிஅமத்தை தந்து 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 உன்னை அனுபவிக்க வைக்கிறேன். நீ என்னை எனக்கு மாறு செய்வதிலே புரண்டு கொண்டிருக்கிறாய். ஆகவே உன்னுடைய பாவங்களுக்கு மத்தியிலே உன்னை நான் அழித்து விடுவதை நீ பயந்து கொள்ளென்று அல்லாஹ் எச்சரிப்பதாக வந்திருக்கிறது. சமூது கூட்டத்தார்களும் அல்லாஹ்வை விட்டுவிட்டு சிலைகளை வணங்கினார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு நேர்வழி காட்ட அவர்களுடைய சமூகத்தைச் சேர்ந்த ஒரு மனிதரான சையதுனா சாலிஹ் இப்னு உபைத் இப்னு ஆசிஃப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் என்பவர்களை அனுப்பி வைத்தான். அவர்கள் இபாதத்தின் அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், சிலை வணக்கங்களை விட வேண்டும் என்ற தாவத்தை கொடுத்தார்கள். இதனை சிலர் ஏற்றுக்கொண்டு அவர்களை ஈமான் கொண்டார்கள், பெரும்பாலானவர்கள் மறுத்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் சொல்லாலும் செயலாலும் நபியை பழிவாங்க ஆரம்பித்தார்கள். அவரை கொலை செல்ல செய்யவும் முயற்சி செய்தார்கள். அல்லாஹு தஆலா அத்தாட்சியாக அனுப்பிய அந்த ஒட்டகத்தையும் அவர்கள் கொலை செய்து விட்டார்கள். இதனால் அல்லாஹு தஆலா அவர்களை கடுமையாக பிடித்தார். ஹஜ்ரத் சாலிஹ் அலைஹி ஸலாத்துக்கும் அவர்களுடைய சமூகத்தாருக்கும் இடையில் நடந்த வாக்குவாதத்தை, அதாவது அவர்களுக்கிடையிலே நடந்த அந்த முரண்பாடுகளையும் அல்லாஹு தாலா குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார். வ இலா சமூத அஹாஹும் சாலிஹா, சமூது கூட்டத்தார்களுக்கு அவர்களுடைய சகோதரர் ஹஜ்ரத் சாலிஹை அவன் அனுப்பினான். அவர் போய் தாவத்து கொடுத்தார். உஅ்புதுல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைரு, அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனை தவிர உங்களுக்கு வேறு நாயன் இல்லை.
Bayan World Islamic page.
வ அன்ஷஅக்கும் மினல் அர்த், பூமியில் அவன் உங்களை உருவாக்கினான். வஸ்தஅமரக்கும் ஃபீஹா, உங்களை அதிலே அதனை அங்கே வாழ்வதற்கும் உங்களை பயன்படுத்துகிறான். நீங்கள் அவனுக்கு இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பிறகு தௌபா செய்யுங்கள். என்னுடைய ரப்பு மிக சமீபத்தில் இருக்கிறான், பதிலளிக்க தயாராக இருக்கிறான். அவங்க சொன்னாங்க, ஏ சாலிஹே, இதற்கு முன்னால் அது குந்த ஃபீனா மர்ஜூவன் கபில ஹாதா, இதற்கு முன்பும் நீங்கள் எதிர்பார்க்க எங்களிலே எதிர்பார்க்கப்பட்டவராக இருந்தீங்க. எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கியதை வணங்க வேண்டாம் என்று தடுக்கிறீரா? நிச்சயமாக நீர் எதன் பக்கம் எங்களை அழைக்கிறீரோ அதன் பக்கம் நாங்கள் சந்தேகப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அதற்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், எனது கௌமே, நான் எனது ரப்பிடமிருந்து அனுப்பப்பட்ட தரப்பட்ட அத்தாட்சியின் மீது இருந்தால் நீங்கள் என்ன அபிப்பிராயப்படுவீர்கள்? அவனிடமிருந்து நான் ஒரு ரஹ்மத்தை கொண்டு வந்தால் உங்களுடைய யோசனை என்ன? அல்லாஹ்விடமிருந்து ஃபமன் யன்சுருனி மினல்லாஹி இன் அஸைது ஃபமா தஸீதூனனி கைர தக்ஸீர் என்று அந்த சமூகத்துடன் பேசினார்கள். இன்னொரு ஆயத் சூறாவான சூரத்து ஷுஅராவிலும் அல்லாஹு தாலா இந்த சம்பவத்தை பேசுகிறார். கத்தப சமூதுல் முர்சலீன், சமூது கூட்டத்தார்கள் ரசூல்மார்களை பொய்ப்பித்தார்கள்.
இது கால லஹும் அஹூஹும் சாலிஹுன் அலா தத்தகும். அவர்களுடைய சகோதரர் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பயப்படுங்கள் என்று அவர்களுக்கு சொன்னார்கள். இன்னி லக்கும் ரசூலுன் அமீன், நான் உங்களின்பால் அனுப்பப்பட்ட நம்பகமான தூதுவராக இருக்கிறேன். நீங்கள் அல்லாஹ்வை பயப்படுங்கள், எனக்கு வழிபடுங்கள். நாங்கள் உங்களிடத்தில் கூலி கேட்கவில்லை, என்னுடைய கூலி ரப்புல் ஆலமீனிடம் இருக்கிறது. நீங்கள் இங்கே இருக்கக்கூடியவைகளை அச்சமின்றி விட்டு செல்பவர்களாக இருக்கிறீர்களா? நீங்கள் அழகான தோட்டங்களிலும் அருவிகளிலும் இருக்கிறீர்கள். அதுபோன்று விவசாய நிலங்கள், ஈத்தம்பழ மரங்கள், இப்படியான பாக்கியங்களை அல்லாஹ் தந்தது மட்டுமல்ல, ஆடம்பரமான வீடுகளை மலைகளில் குடைகின்ற சக்தியும் அல்லாஹ் தந்திருக்கிறான். ஆகவே அல்லாஹ்வை பயந்து எனக்கு வழிபடுங்கள். நீங்கள் வீணாகி போனவர்களுடைய உத்தரவுக்கு வழிபட வேண்டாம். அவர்கள் தான் பூமியை குழப்புகிறார்கள், பூமியை சீராக்குகிறார்கள் இல்லை. அப்போது அந்த மக்கள் நபியை பார்த்து, நீங்கள் சூனியம் செய்யப்பட்டவராக இருக்கிறீர் என்று நபியை எதிர்த்து நபியின் மீது சந்தேகப்பட்டார்கள். இன்னும் ஒரு இடமான சூரத்துல் கமரிலையும் அல்லாஹு தஆலா இந்த விடயத்தை பற்றி பேசுகிறான். அதிலேயும் இதே போன்ற சில செய்திகள் வருகிறது. தப்சீருடைய உலமாக்கள் குறிப்பிடும் போது சமூது கூட்டத்தார்கள் அவர்களுடைய கலகம், அவர்கள் ஒன்று சேர்ந்து கதைக்கின்ற இடத்தில் ஒன்று சேர்ந்து, அப்போது அல்லாஹ்வுடைய ரசூல் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்துக்கு வந்து அவர் தாவத்து கொடுத்தார்கள். அல்லாஹ் அந்த நியாமத்துகளை ஞாபகப்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, அவனுடைய பிடியையும் அவர்களுக்கு எச்சரித்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், சாலிஹை, நீங்கள் உங்களுடைய ரப்பின் பக்கம் அழைக்கக்கூடிய விஷயத்தில் உண்மையாளராக இருந்தால் ஒரு கருங்கல்லை, பாறங்கல்லை காட்டி சொன்னார்கள். இந்த பாறங்கல்லிருந்து ஒரு ஒட்டகத்தை வெளியாக்க வேண்டும், அதனுடைய அமைப்புகள் இப்படி இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்த வர்ணனைகளை எல்லாம் வர்ணித்து சொன்னார்கள். அதனுடைய அந்த ஒட்டகம் பத்து மாதம் நிரம்பிய ஒரு கர்ப்பிணியான ஒட்டகமாக இருக்க வேண்டும் என்றும் சொன்னார்கள். அதில் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நீங்கள் கேட்டது போன்றே உங்களுடைய கேள்விக்கு நான் விடையளித்தால் நான் கொண்டு வந்த தீனை ஏற்றுக்கொள்வீர்களான்னு கேட்டார்கள்.
என்னை நம்புவீர்களா, நான் ரசூல் என்பதை நம்புவீர்களா என்று கேட்டார்கள். அவர்கள் ஆமென்றார்கள். அவர்களிடம் உடன்படிக்கை எல்லாம் எடுத்துக்கொண்டார்கள். பிறகு அவர்களுடைய முசல்லாவில் நின்று அவர்களுக்குரிய அந்த தொழுகையை தொழுதார்கள். பிறகு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும்படி. அல்லாஹு தஆலா அந்த கல்லுக்கு உத்தரவிடுகிறான், அதிலிருந்து ஒரு ஒட்டகம் பிளந்து வர வேண்டும் என்று, பத்து மாத கர்ப்பிணியான ஒரு ஒட்டகமாக இருக்க வேண்டும் என்று, அவர்கள் வேண்டிய அமைப்புகள் எல்லாம் உள்ள ஒட்டகமாக வர வேண்டும் என்று உத்தரவிடுகிறான். இதை கண்டவுடன் அவர்கள் ஒரு பாரிய அத்தாட்சியை கண்டுவிட்டார்கள். அதிர்ச்சி அடையும் காட்சியாக பார்த்தார்கள். அல்லாஹ்வுடைய மிக பெரும் அத்தாட்சியாக அதனை பார்க்கிறார்கள். அல்லாமா ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதை பற்றி எழுதும்போது சொல்கிறார்கள், அந்த ஒட்டகம் பல வடிவங்களில் பார்க்கும்போது யாராலும் ஏற்படுத்த முடியாத ஒரு அத்தாட்சியாக, முஅஜிஸாவாக இருந்தது என்று சொல்கிறார். ஒன்று, அல்லாஹு தாலா அதை ஒரு பாறங்கல்லிலிருந்து படைத்தது. ஒரு படைப்பு அதனுடைய தாயிலிருந்து வெளியாக வேண்டும், ஆனால் ஒரு பாறங்கல்லிலிருந்து படைக்கிறார். இரண்டாவது, அல்லாஹு தாலா ஒரு மலையின் உச்சியிலே அதை படைத்து பிறகு மலையை பிளந்து அதிலிருந்து இதனை வெளியாக்குகின்றான். இதை பார்த்து அவர்களில் அதிகமானவர்கள் ஈமான் கொண்டார்கள். இன்னும் அதிகமானவர்கள் வளமையான குஃப்ரிலும் வழிகேட்டிலும் பிடிவாதத்திலும் இருந்து கொண்டிருந்தார்கள். இதனால் அல்லாஹு தாலா அவர்களை அநியாயக்காரர்கள் என்று வர்ணிக்கிறார். ஃபதலமூ பிஹா என்றால் இந்த நியமத்தை பார்த்த பிறகும் அத்தாட்சியை பார்த்த பிறகும் மறுத்து ஹக்கை ஏற்க மறுத்து விட்டார்கள். இப்போ சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ஹாதிஹி நாகத்துல்லாஹி லக்கும் ஆயா, இதுதான் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக வந்திருக்கும் ஒட்டகமாகும் என்று சொன்னார்கள். ஃபதரூஹா தகுல் ஃபி அர்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய பூமியில் அது சுற்றித் திரிந்து சாப்பிட விடுங்கள், அதுக்கு எந்த கெடுதியும் செய்ய வேண்டாம், சமீபமான அதாப் உங்களை வந்து பிடித்து விடும் என்று எச்சரித்தார்கள். இன்னொரு இடத்தில் அவர்களுக்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது உங்களுக்கு இது அல்லாஹ்வுடைய மோஜிசாவான ஒட்டகமாகும் என்று சொல்லி இதுக்கு எந்த கெடுதியும் செய்ய வேண்டாம், பாரிய தண்டனை உங்களுக்கு வரும் என்று எச்சரித்தார்கள். இப்படியே இருக்கும்போது அந்த ஒட்டகம் அவர்களுக்கு மத்தியில் வலம் வந்து கொண்டிருக்கும் போது அவர்களுடைய பூமியில் சாப்பிட்டு கொண்டு தண்ணீர் குடித்து கொண்டு இருக்கும்போது அவர்களுடைய தண்ணீர் தேவையும் அவர்கள்
Bayan World Islamic page.
பூர்த்தி செய்து கொண்டிருந்தார்கள். சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்து, இந்த ஒட்டகத்திலிருந்து அந்த கூட்டத்தார்களுக்கு தேவையான பாலை அவர்கள் நாளாந்தம் எடுத்துக்கொண்டார்கள். அதனால் தான் லஹுவா ஷிர்புன் வலக்கும் ஷிர்பு யோமி மாலூம் என்ற ஆயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், வனப்பிஹும் அன்னல் மாஅ கிஸ்மத்தும் பைனஹும் குல்லு ஷிர்பின் முஹ்தலர். அப்படி என்றால் கிணத்திலுள்ள தண்ணீரை ஒட்டகம் ஒரு நாளைக்கு குடிக்கும், அடுத்த நாளைக்கு அந்த ஊர் மக்களுக்கு அதை விட்டுவிடும். பிறகு அந்த ஒட்டகம் குடித்த நீர் அப்படியே பாலாக மாறி முழு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கௌமுக்கும் பால் போதுமானதாக அந்த பால் இருக்கும். ஒரு நாள் பால் குடிப்பார்கள், அடுத்த நாள் அவர்கள் தண்ணீர் குடிப்பார்கள். இப்படியாக அல்லாஹ் ஒரு தர்த்தீபு வைத்திருந்தான். பிறகு அவர்கள் செய்த சூழ்ச்சியும் தந்திரமும் என்ன என்பதையும், அதற்காக அல்லாஹ்வுடைய பிடி எப்படி இருந்தது என்பதையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.